மாதவி மாதிரி நீயும் என் கூட இருக்கணும்னு கடவுளோட உத்தரவா இருக்கும். உனக்கு பழைய ஞாபகம்லாம் திரும்ப வரட்டும். அப்புறம் என்ன செய்யலான்னு முடிவு பண்ணலாம். இங்க பாருமா, நீங்க ஃப்ரீயா இருக்கலாம், வேலை எதுவும் பார்க்க வேண்டாம். அதெல்லாம் பாத்துக்கிறதுக்கு இங்க ஆளுங்க இருக்காங்க.
அதுக்கில்ல பாட்டி, உழைக்காம ஒருத்தவங்க வீட்டுல உட்கார்ந்து சாப்பிட்றது தப்பு இல்லையா? அதனாலதான்.
பத்மினி, ஹேய் பத்மினி, உன்னதான் கூப்பிடுறேன்.
ம்,
உன் பேர் பத்மினி. யாராவது உன்னை பத்மினின்னு கூப்பிட்டா திரும்பி பார்க்கணும். என்ன? ஆட, என்னது இது? தலையெல்லாம் அப்படி விரிச்சு போட்டு உக்காந்துட்டு இருக்க? அதுவும் காய்கறியெல்லாம் வெட்டிட்டு இருக்கும் போது இதுல முடி விழுந்துராதா? முடி விழுந்தா என்ன ஆகும்? எல்லாருக்கும் லூஸ் மோஷன் ஆயிடும், புரியுதா? சரி, இந்த மாதிரி முடியெல்லாம் விரிச்சு போடாம என் கூட வா. உனக்கு அழகா தலையில எண்ணெய் வச்சு ஜட பின்னி விடுறேன். வா வா பத்மினி, இப்படி எல்லாம் அடப்பிடிக்க கூடாது.
நான் வரமாட்டேன்.
குட் கேர்ள்ல வா
ஆஹா.
பத்மினி போ, ஜடதானே போட்டு விடுறேங்கிறா, போட்டு விடுவா.
வா.
வா வா.
சொல்லுங்க பாட்டி. வா, நீ வா வான்னு சொல்றேன்ல, வா உக்காரு.
ம்.
ஹேர் ஸ்டைல்லாம் மாறி இருக்கு. தப்பாச்சே. எனக்கு என்னமோ நீ தெளிவா இருந்து இங்க மட்டும் நடிக்கிறியோன்னு தோணுது. ஆமாண்டி, பாட்டிக்கிட்ட நீ பேசிட்டு இருந்ததை எல்லாத்தையும் கேட்டேன். ரொம்ப தெளிவாதான் பேசுற.
ஏண்டி, நிஜமாவே உனக்கு பழைய ஞாபகம்லாம் மொத்தமா மறந்துருச்சா? இல்ல மறந்த மாதிரி நடிக்கிறியா?
நான் எதுக்கு நடிக்கணும்?
இத பாரு, முகத்தை ரொம்ப அப்பாவித்தனமா வச்சுட்டு பேசினா நான் என்ன உன்னை நம்பிடுவேன்னு நினைச்சியா? ஆர்ஃபனேஜுக்கு அனுப்பிடுவேன்னு பாண்டியன் சொன்னாரு. நான் உன்னை போக விடாம தடுத்தேன். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இப்ப கூட உன் மேல எனக்கு சந்தேகம் தாண்டி. என்ன வேவு பார்க்க வந்திருக்கியோன்னு தோணுது.
நான் எதுக்கு உன்னை வேவு பார்க்கணும்?
இப்படி நீ கேக்குறது கூட நடிப்போன்னு தோணுது. உண்மையிலேயே உனக்கு ஒரு பாதிப்புனா உன்னை நான் நல்லபடியா பாத்துக்குவேன். இதெல்லாம் நடிப்பு, வேவு பார்க்க வந்திருக்கேன்னு தெரிஞ்சது உன்னை நான் சும்மா விட மாட்டேன். கொன்னு புதைச்சிடுவேன்.
ஏன் இப்படிலாம் பேசுற? எனக்கு பயமா இருக்கு, நான் போறேன்.
ஏய், உக்காரு உக்காரு.
இல்ல, என்னை விட நான் போகணும், எனக்கு பயமா இருக்கு.
ஹேய், ரொம்ப நடிக்காதடி, நடிச்ச கொன்னுடுவேன்.
எனக்கு பயமா இருக்கு, என்னை விட நான் போறேன்.
மாதவி, நீ இவளை அழ வைப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். அவளே பயந்து போயிருக்கா, அவளை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க.
இல்ல பாட்டி, உங்களுக்கு தெரியல. உங்ககிட்ட மட்டும் இவ எவ்வளவு தெளிவா பேசுறா. ஆனா நான் எதனா கேட்டா மட்டும் முகத்தை கோவமா வச்சுக்கிட்டு அழ ஆரம்பிச்சிடுறா.
நீ ஒன்னும் அவகிட்ட எதுவும் கேட்க வேண்டாம், அவளை அழ வைக்கவும் வேண்டாம். பத்மினி, நீ வா வா, அழாம எழுந்து வா. ஆ வா
உன் பேச்சுக்கா.
அம்மா, அம்மா.
அம்மா.
வாமா. அடடே சுபா, வாங்கம்மா வாங்க.
ம்,
எப்படிம்மா இருக்க?
ஆ, நல்லா இருக்கேம்மா.
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
நீங்க எப்படி இருக்கீங்கம்மா?
இருக்கேன், ஏதோ இருக்கேன். ஆமா, பவி அப்பா எப்படி இருக்காரு? நானும் அவரை வந்து பார்க்கணும்னு தான் நினைக்கிறேன். என் பேரன் என்ன சொல்வானோங்கிற பயம்
அம்மா, தேவ் தம்பி தான் பணம் கட்டி மாமாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண ஹெல்ப் பண்ணிருக்காரு. தம்பிக்கு கோவம் இருந்தாலும் மனசுக்குள்ள உதவணும்னு ஒரு நல்ல எண்ணம் இருக்குமா. எங்க குடும்பத்து மேல நல்ல பிரியமும் இருக்கு.
இருக்கு. ஆனா அத வெளிக்காட்டிக்க மாட்டேங்கிறானே. அவ்வள வீம்பு, அவ்வள பிடிவாதம் அவனுக்கு.
எங்க வீட்டு பொண்ணுக்கு மட்டும் என்னவா, அதே வீம்பும் பிடிவாதமும் கூடவே இருக்கு.
இப்ப கூட பாருங்க, தேவ் தம்பி தான் அவங்க அப்பா உயிரையே காப்பாத்திருக்காரு. இருந்தாலும் பிடிவாதம் புடிச்சுக்கிட்டு அந்த பணத்தை திருப்பி கொடுப்பேன்னு சொல்றா. ஒரு வார்த்தைங்க நன்றின்னு சொல்ல வந்தாளான்னு பாருங்க.
அவ நன்றி சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. இப்ப கூட நான் அவளை எங்க வீட்டு பொண்ணாதான் நினைக்கிறேன். என்ன, அவங்க ரெண்டு பேரும் எப்ப தன் குணத்தை மாத்திக்க போறாங்கன்னு தான் தெரியல.
இந்த நேரம் கல்யாண வேலையெல்லாம் வேகமா நடந்திருக்கும். ஆனா இப்பவும் தேவ தம்பிக்கு தான் நாங்க பவிய கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா நீங்க மனசு வச்சா நிச்சயமா நடக்கும்மா.
பாட்டி எப்பவும் ஒரே நினைப்போட தான் இருக்காங்க. ஆனா உங்க பவித்ரா இருக்காளே, அவதான் ராங்கித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கா. தேவ் மாமா பணத்தை கட்டி அவங்க அப்பா உயிரை பொழைக்க வச்சுட்டாரு. பணம் வேணும்னு உங்களையும் பாண்டியனையும் தூது அனுப்ப தெரியுதே. ஆனா தான் அப்பா உயிர் பொழைச்சதும் நன்றி சொல்லணும்னு தோணுச்சா அவளுக்கு? ஆனா ஒண்ணு, தேவ் மாமா உறுதியோட இருக்காரு. பவித்ரா வந்து அவர் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணும். அப்படி கேட்காத வரைக்கும் பவித்ராவை தேவ் மாமா கல்யாணம் பண்ணிப்பாருன்னு நீங்க கனவுல கூட காணாதீங்க. நன்றி சொல்லிட்டு வர சொல்லி அவ உங்களை அனுப்பியிருந்தா உங்க நன்றியும் வேணாம் ஒன்னும் வேணான்னு நான் சொன்னதாவே போய் சொல்லுங்க. முதல்ல கிளம்புங்க, கிளம்புங்க இங்க இருந்து.
மாதவி, நான் பேசிட்டு இருக்கும்போது என்ன அதிக பிரசங்கித்தனமா பேசிட்டு இருக்க? வீடு தேடி வந்தவங்கள சங்கடப்படுத்துற மாதிரி பேசாத.
இல்ல பாட்டி, இப்படிலாம் பேசலன்னு வச்சுக்கோங்களேன், பவித்ரா அரியணையில ஏறி உக்காந்துக்குவா. நாம அவ கால்ல விழுந்து கெஞ்சி மாமாவை கட்டி வைக்கணுமா என்ன? எதனாலும் பவித்ராவே வந்து பேச சொல்லுங்க.
மாதவி, நீ பேசாம இரு, நான் உங்ககிட்ட பேசிக்கிறேன். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்க வேண்டாம். கல்யாணம் நடக்கணும்னா ரெண்டு பக்கமும் ஒரு படி இறங்கி வரணும். அதத்தான் மாதவி சொல்றா. பவியப்பா குணமாகி வந்திருக்கிற இந்த நேரத்துல கல்யாணத்தை பத்தி இப்ப எதுவும் பேச வேண்டாம். கால நேரம் கூடி வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம பேசிக்கலாம்.
ம்,
ம், சரிங்கம்மா. ஆனா எங்களெல்லாம் மறந்துடாதீங்கம்மா. மாமாக்காக பணம் கட்டினதுக்கு நாங்க வந்து நன்றி சொல்லிட்டு போனதா தேவ் தம்பி கிட்ட சொல்லிடுங்கம்மா.
கண்டிப்பா சொல்றேன்.
நாங்க கிளம்புறோம்மா.
நாங்க கிளம்புறோமா, போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா, வாங்க. ம், சரிம்மா.
சரிங்கம்மா, நாங்க வரோம்.
நீ வாம்மா, வா.
தேவ்பவி கல்யாண பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சுன்னு பார்த்தா மறுபடியும் மறுபடியும் பத்த வைக்கிறாங்களே. இவளுங்க எத்தனாயிரம் தடவை பத்த வச்சாலும் அணைக்கிறதுக்கு தான் நான் ஒருத்தி இருக்கேனே. அவங்க கல்யாணத்தை நடத்த விட்டுருவனா என்ன? என் உயிரே போனாலும் விட மாட்டேன்.
அப்பா, மாத்திரை போட்டுக்கோங்க.
ஆ,
போதுமாப்பா? ம்
போதுமா பவிமா,
ம் சொல்லுங்கப்பா.
என்னம்மா முடிவு பண்ணியிருக்க?
எதை பத்திப்பா?
ஹாஸ்பிட்டலில் பணம் கட்ட வழி இல்லாம நீ தவிச்சு நின்னப்ப பணத்தை கட்டினது தான் தான்னு காட்டிக்காம தேவ் எவ்வளோ பெரிய உதவியை செஞ்சிருக்காரேம்மா. அதுக்கு நீ அவரை பார்த்து நன்றி சொல்ல வேண்டாமாம்மா?
பவி,
ம் என்ன நீ?
நானும் அம்மாவும் எங்க போயிட்டு வரோம்னு சொல்லு.
எனக்கு எப்படி தெரியும்?
தேவ் தம்பி வீட்டுக்கு. தேவ் தம்பி பண்ண ஹெல்ப்புக்கு நீ தான் அவரை சந்திச்சு நன்றி சொல்லிருக்கணும். ஆனா நீ தான் போக மாட்டேங்கிற. ஆனா எனக்கு தான் மனசு கேக்கல. அதான் நான் அம்மாவை கூட்டிக்கிட்டு அவரை பார்த்துட்டு வரலான்னு போனேன். அங்க போனப்ப அவர் வீட்ல இல்ல, அவர் பாட்டி தான் இருந்தாங்க. மாதவியும் இருந்தா. கூட யாரோ புதுசா ஒரு பொண்ணு இருந்துச்சு. ஆனா அந்த பொண்ணு யாருன்னு நான் கேட்டுக்கல. ஆனா அவர் பாட்டி கிட்ட வந்த விஷயத்த சொன்னேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? பவிய இப்பவும் எங்க வீட்டு பொண்ணாதான் நினைக்கிறோம்னு சொன்னாங்க. அவ வந்து நன்றியெல்லாம் சொல்ல வேண்டான்னு சொன்னாங்க. அவர் பாட்டிக்கு இன்னும் உங்களை சமாதானப்படுத்தி கல்யாணத்தை நடத்தி வச்சிரணுங்கிற நினைப்பு இன்னும் ஜாஸ்தி இருக்கு. ஆனா இந்த மாதவி இருக்காளே, அப்பப்பா பொண்ணு அவ அங்க இருந்துகிட்டு எல்லாத்தையும் கெடுத்து விடுறதே அவதான். ஆனா நீ ஒன்னும் அவளை பொறுப்படுத்த வேண்டாம் பவி. ஒரே ஒரு தடவை நேர்ல போய் தேவ் தம்பிக்கு thanks சொல்லிட்டு வந்துரு.
மேடம்,
வாங்க பஞ்ச்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
அப்பா எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு போலாம் தான் வந்தேன். எப்படி இருக்கீங்க?
வா தம்பி, நான் நல்லா இருக்கேன்.
ஆ, என்ன மகளை பற்றி ரொம்ப கவலைப்பட்டுட்டீங்களோ? ஏதோ கெட்ட நேரம், இதுவும் கடந்து போகுங்கிற மாதிரி கூடிய சீக்கிரம் எல்லாமே மாறும். பாண்டியன் சார் ஆபீஸ்க்கு போய் பணம் கேட்டப்ப தரமாட்டேன்னு சொன்ன தேவே மனசை மாத்திக்கிட்டு ஆள் அனுப்பி ஹாஸ்பிட்டலில் பணம் கட்டியிருக்காருன்னா அவருக்குள்ள ஒரு ஈரமும் நல்ல மனசும் இருக்குதானே. அவர் நல்லவர் தான். மாதவி என்னைக்கு அந்த வீட்டுக்கு வந்தாலோ பக்கத்திலே இருந்துக்கிட்டு அவர் மனசை கலைச்சிக்கிட்டு இருக்கா. ஆனாலும் அவளை மீறி இந்த உதவியை பண்ணியிருக்காருன்னா தேவ் கிரேட் தான்.
சரியா சொன்னீங்க தம்பி. ஆனா இப்ப கூட பவி நன்றி சொல்ல தயங்குறா பாருங்க.
ஏன் மேடம், அதுல என்ன தயக்கம்? நீங்க நன்றி சொல்ல போனா அது அடுத்த விஷயத்துக்கு ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும்ல.
எனக்கு எந்த தொடக்கமும் வேண்டாம். பஞ்ச், எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
சொல்லுங்க மேடம்.
தேவ் பண உதவி பண்ணது கூட என்ன அவர் காலில் விழ வைக்கிறதுக்கான யுக்தியா ஏன் இருக்கக்கூடாது? எப்படியும் நான் பணத்தை திருப்பி கொடுக்க தான் போறேன். அப்போ நன்றிய காலில் விழுந்து மன்னிப்பா கேட்க சொன்னாருன்னா? தேவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பிசினஸ் டீல் தான். உதவுற மாதிரி முதல்ல பணத்தை கட்டிட்டு அப்புறமா டீல் பேசினாருன்னா அந்த குழப்பம் தான் என் மனசுல ஓடிட்டு இருக்கு.
இல்ல மேடம், இந்த விஷயத்த நிச்சயமா அவர் தனக்கு சாதகமா யூஸ் பண்ணிக்க மாட்டாரு. பிசினஸ் டீலா ஹேண்டில் பண்ண மாட்டாரு. அந்த அளவுக்கு தேவ் இன்டிசன்ட் ஃபெல்லோ கிடையாது. நான் கான்ஃபிடென்ட்டா சொல்றேன். நீங்க நம்பிக்கையோட போய் தேவுக்கு நன்றி சொல்லுங்க. அப்போ உங்க சந்தேகம் கிளியர் ஆயிடும். எவ்வளோ சோதனைகளை சந்திச்சிட்டீங்க, இதையும் ஃபேஸ் பண்ணிடுங்களேன். அப்பதான் தேவோட ரியல் ஃபேஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
சரி, பணத்தை ரெடி பண்ணிட்டு நான் அவரை போய் மீட் பண்றேன்.
ஆமா, நான் தான் அண்ணியோட நகையெல்லாம் எடுத்துட்டு அச்சசலா அதே மாதிரி கவரிங் நகைகளை வாங்கி எல்லாத்தையும் மாத்தி வச்சுட்டேன்.
என் பொண்ணு மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், நாங்க ஒரு பாவமும் அறியாதவங்க மாப்பிள. ஜோதிக்கு நாங்க போட்டது ஒரிஜினல் தங்க நகைங்க தான்.
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு எங்க மேலேயே பழிய போடுறியா? உன்ன.
நகை எப்படி கவரிங் ஆச்சு நானே கண்டுபிடிச்சுக்கிறேன். இப்ப நீங்க கிளம்புங்க, போங்க வெளில.
திருடன் ஒரு நாள் அகப்பட்டு தானே ஆகணும். அப்ப கம்பி என்ன போறது? நீயும் உங்க அம்மாவும் தான்.
அந்தி மழை மேகம் தங்க மழை தூவும் திருநாளாம், எங்களுக்கும் காலம் வந்ததே.
ஏ இந்திரா,
என்னம்மா?
எப்படி உன்னால நிம்மதியா டிவி பார்க்க முடியுது? நீ சொன்னதுல இருந்து எனக்கு தூக்கம் நிம்மதி எல்லாமே போயிடுச்சு.
உன்கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி உன்ன மாதிரி தான் நானும் இருந்தேன். எப்போ உன்கிட்ட சொன்னனோ அப்பவே நானும் நிம்மதி ஆயிட்டேன். பயப்படாதம்மா, தங்கம் எப்படி கவரிங்கா மாறுச்சுன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. நீயும் என்ன போல இருக்க கத்துக்கோமா.
அடி போடி, எப்போ உன் அண்ணன் உண்மையை கண்டுபிடிச்சிருவானோன்னு நான் பயத்திலேயே செத்துட்டு இருக்கேன். அவனுக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சது அவ்வளவுதான். அம்மானு கூட பார்க்காம என்னை வெளியே தூக்கி எறிஞ்சிருவான். முன்னாடியே சொன்ன மாதிரி நான் ஆர்ஃபனேஜ்லயே போய் இருந்திருக்கலாம். அங்கேயாவது நிம்மதியா இருந்திருப்பேன். இப்படி என்னை பைத்தியம் பிடிக்க வச்சுட்டேடி பாவி.
அம்மா, உனக்கு என்ன வேணாலும் பிடிக்கட்டும், ஆனா தயவு செஞ்சு எதை உளறி மட்டும் தொலைச்சிடாத, புரிஞ்சுதா?
இத பாருடி, எப்படியாவது உன் அண்ணன் இதை கண்டுபிடிச்சிருவான். ஜோதியோட நகைங்க அப்படியே லாக்கர்ல இருக்கிறது நல்லது இல்லடி.
அப்ப வேற என்ன பண்ணணுங்கிற?
நீ போய் அந்த நகைங்களை எடுத்துட்டு வந்துரு. அதை அப்படியே கடையில கொடுத்து வேற நகைகளை மாத்தி மறுபடியும் அதை லாக்கர்லயே வச்சிடலாம். நாளைக்கு மாட்டினா கூட வேற நகைங்களா இருக்கிறதுனால நம்மள கை காட்ட முடியாதுல்ல. என்ன சொல்ற?
நல்ல ஐடியா தான், ஆனா அத்தனை நகைங்களையும் கடையில கொடுத்து மாத்த முடியுமா?
நம்ம நகைங்களை நாம மாத்துறோம், இதுல என்னடி இருக்கு? இங்க முடியலன்னா கூட பரவாயில்ல, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல நேத்தி கடன் இருக்குன்னு பாண்டியன்ட்ட சொல்லிட்டு நைஸா நான் கிளம்புறேன். நீயும் நகைங்களோட அங்க வந்துரு, நாம அங்க போய் மாத்திருவோம். என்ன சொல்ற?
ஆனா அதுலயே ஒரு சிக்கல் இருக்கேம்மா.
என்னடி சிக்கலு?
எனக்கும் அவருக்கும் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டுமா. நான் வேற தனியா போய் லாக்கரை திறந்து நகைகள் எடுத்துட்டு வந்தா நாளைக்கு அவர் போகும்போது நான் தனியா போய் லாக்கரை ஓபன் பண்ணது அவருக்கு தெரிஞ்சிரும். அதனால ஒரு சந்தேகம் வந்து எனக்கு சிக்கலாயிடுமா.
ஓ ஆமால்ல, ஒண்ணு பண்ணு, கோயிலுக்கு போறதுனால உனக்கு போட்ட நகைங்களை எடுக்க போறேன்னு சொல்லி பொய் சொல்லி சமாளிச்சுக்கலாம். ஆனா ஜோதியோட நகைய வேற நகையா மாத்துறது தாண்டி நல்லது. என்ன சொல்ற?
நீ சொல்றது நல்ல ஐடியாதாம்மா.
ம்,
சரி, அவரு வேலைக்கு போன நேரமா பார்த்து நான் பேங்க்குக்கு போய் ஜோதியோட எல்லா நகையும் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆமாண்டி, வேற நகைங்களை மாத்தி வச்சாதாண்டி மனசுக்கு நிம்மதியா இருக்கும். இல்லைன்னா உன்னங்கிட்ட எப்ப மாட்டிக்குவோமோன்னு நினைச்சு நினைச்சு அந்த பயத்திலேயே நான் செத்துருவேன்.
அம்மா கவலைப்படாதம்மா, அதான் நான் இருக்கேன்னு சொல்றேன்ல. இப்ப எனக்கு கொஞ்சம் டிவி பார்க்க விடுறியா? நீயும் ரிலாக்ஸ்டா டிவி பாரு. இந்த எடுத்துக்கோ.
இவ வேற, சி பொடி.
சொல்லுங்க பாண்டியன், என்ன விஷயமா வர சொன்னீங்க?
முக்கியமான விஷயந்தான். இத்தனை நாளாக பத்மினிக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பயந்துட்டு இருந்தோம்.
ம்,
அவங்க பத்திரமா திரும்பி வந்துட்டாங்க.
அப்படியா? இவ்வளவு நாளா எங்க இருந்தாளா?
சொல்கிறேன். ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
என்ன?
பத்மினி இப்போது தேவ் வீட்டில் இருக்காங்க.
தேவ் வீட்லயா? மாதவியால தான் பத்மினிக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்ப அவ இருக்கிற இடத்துல பத்மினியும் இருந்தா எப்படி? எனக்கு ஒண்ணுமே புரியல பாண்டியன்.
புரிகிற மாதிரி சொல்கிறேன். நடந்தது என்னன்னா,
சார்
பத்மினி நீங்கள் இங்கே
வெளியில என்ன?
யாரு? எதுக்கு? என்னாச்சு? என்னாச்சு பத்மினி? யாராவது துரத்துறாங்களா?
இல்ல சார், சொல்றேன் சார்,
நீங்க எப்படி இங்க? பாண்டிச்சேரியிலே உங்களை மீட்கணும்னு ட்ரை பண்ணேன். ஆனா உங்களுக்கு என்ன ஆச்சு? எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க எங்க இருந்தீங்க பத்மினி? எனக்கு ஒரு கால் பண்ணியிருக்கலாம்ல. சரி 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 சரி, ஓகே ஓகே, ரிலாக்ஸ்.
சொல்றேன் சார்.
உட்காருங்க உட்காருங்க. ஏமா இவங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வாங்க போங்க. பத்மினி நீங்க உட்காருங்க உட்காருங்க. Relax relax relax. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பதட்டப்படாதீங்க, ரிலாக்ஸ்.